Sun Pictures தயாரிப்பில் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் jailer. இதனைத் தொடர்ந்து rajinikanth அவர்கள் தனது மகள் ஐஸ்வர்யா இயக்கும் lal salaam படத்தில் நடித்து முடித்துள்ளார். இதனை அடுத்து தனது 170வது படமாக ஞானவேல் இயக்கும் வேட்டையன் படத்தில் நடிக்கிறார். லைகா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசை அமைக்கிறார். மேலும் சூப்பர் ஸ்டார் அவர்களின் 171வது படத்தினை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்குவதாக ஏற்கனவே அறிவிப்பு வெளியானது. இது பற்றி தற்போது லோகேஷ் கனகராஜ் தரப்பில் ஒரு செய்தி வெளியாகி உள்ளது. அந்த தகவலில் தான் leo படத்திற்கு பிறகு 4 மாதங்கள் ஓய்வெடுத்து கொண்டதாகவும் சூப்பர் ஸ்டாருக்கான கதைக்களம் தயாராகி கொண்டுள்ளது எனவும் இன்னும் 4 மாதத்தில், அதாவது 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் படப்பிடிப்பு தொடங்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தான் இதுவரை இயக்கிய படங்களில் இல்லாத அளவிற்கு ஆக்ஷன் நிறைந்த படமாக சூப்பர் ஸ்டார் அவர்களின் படம் இருக்கும் என்றும் செய்திகள் வெளியாகி உள்ளது. ஆக்ஷன் படம் என்று கூறியதும் அனைவருக்கும் சூப்பர் ஸ்டாரின் baatcha படம் தான் நினைவிற்கு வரும். மீண்டும் இன்னொரு baatchaவை திரையில் பார்க்கப் போகிறோமோ என்ற ஆவல் ரசிகர்களிடையே தோன்றியுள்ளது.